தமிழ்நாட்டு மொத்தம் முன்னூத்தி ஐம்பது ஜாதிகள் இருக்கு. ஆனா என்னுடைய ஆட்சியில அத்தனை ஜாதிகள் இருக்காது. இந்த முன்னூத்தி ஐம்பதை நாலாக்க போறேன்.
புரியலையே.
இனி எந்த ஸ்கூல் காலேஜ் அப்ளிகேஷன் ஃபார்ம்லயும் ஜாதிங்கிற காலமே இருக்காது. நாலே நாலு பிரிவு மட்டும்தான் இருக்கும். நீங்க எந்த பிரிவுன்னு குறிப்பிட்டா மட்டும் போதும்.
Excuse me.
இதனால கீழ் ஜாதி மக்களோட இடஒதுக்கீட்டையும் வேலை வாய்ப்பையும் தட்டி பறிக்கிறீங்க.
தமிழ்நாட்டுல இருக்கிற அத்தனை ஜாதிகளும் இந்த நாலு பிரிவுகள்ல ஏதோ ஒரு பிரிவுல வந்துருது இல்ல?
ஆ.
அப்புறம் என்ன, அவங்களுக்கு வழக்கமா கிடைக்கிற சலுகைகள்ல எந்த வித மாற்றமும் இருக்காது.
இதனால பல ஜாதிகளோட சப்போர்ட் இழக்க வேண்டியிருக்குமே.
அதை பத்தி எனக்கு கவலை இல்ல. இப்படி ஒவ்வொருத்தரும் ஜாதி சப்போர்ட் போயிடும்னு பயந்து பயந்துதா இன்னைக்கு நாட்டுல எந்த ஒரு நல்ல காரியமும் தைரியமா செய்ய முடியாம போச்சு. இன்னைக்கு தெருவுக்கு தெரு பங்கு கடை மாதிரி பல ஜாதி சங்கங்கள் உருவாகி நாட்டையே பயமுறுத்திட்டு இருக்கு.
உங்களோட இந்த அதிரடி நடவடிக்கையின் நோக்கம் என்ன?
இனி இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு இருக்கிற தலைமுறைக்கு அவங்க எந்த ஜாதின்னு அவங்களுக்கே தெரியாது. எனக்கு அப்புறம் வரக்கூடியவங்க நாளை ரெண்டாக்குவாங்க, ரெண்ட ஒன்னாக்கிடுவாங்க. கடைசியில ஒரே ஒரு ஜாதி தான் மிஞ்சும், மனித ஜாதி.